நான் வந்து இப்போ உங்களுக்கு கேஸ் கிராடர் ட்ரிக்ஸ் எப்படி கற்றுக்கிறதுன்னு சொல்லி தர போகிறேன். இது வந்து நான் ரொம்ப ஈஸியாக தான் செய்ய போகிறேன். இது ஒரு பிரிட்ஜ் தான். இது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபார்வர்ட் பண்ணாமல் பார்க்கணும். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி தர போகிறேன்.
நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். நம்ம கிராமத்து மாணவர்களின் திறமைகளுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுக்கணும். பாருங்கள், அவருடைய திறமையை எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு பாருங்கள். கை அப்படியே விளையாடுதுங்க பாருங்கள். அவருடைய திறமைக்கு நீங்கள் தான் லைக் கொடுக்கணும், ஷேர் பண்ணணும். மாணவர்கள்கிட்ட நிறைய திறமைகள் ஒளிஞ்சு கிடக்குங்க. எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்கள். பாருங்கள், இதாங்க ஃப்ரிட்ஜின்னு சொல்கிறாங்க. தம்பி, இது என்னதுமா?
பிரிட்ஜ்.
ஃப்ரிட்ஜு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு பாருங்கள். 9th class மாணவன் தான். தம்பி, உங்கள் பேர் என்ன?
சுதர்ஷன்.
நம்ம வில்லேஜில் உள்ளவர் தான். ரொம்ப நிறைய படிப்புலையும் ரொம்ப கவனம் உள்ளவர். ரொம்ப அருமையான நிறைய திறமைகள் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பண்ண தட்டி விடுங்க. தம்பி, நம்ம சேனலை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இந்த சேனல் வந்து ரொம்ப நல்ல சேனல் தான். நான் வந்து இதில் வீடியோ போடுறேன். எங்கள் தாத்தா தான் இதில் வந்து வீடியோ எடுக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த மாதிரி நேச்சுரல் வில்லேஜ் வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள்.
இன்னும் கராத்தே பண்ண தெரியும்.
என்றும் அன்புடன் ARASOOR POOCHIKADU ராஜேந்திரன்.